ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோலாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வை வெற்றிகரமாக முடித்த +1 மற்றும் +2 மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மாசான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் எழுதின எக்ஸாம்லேயே எந்த எக்ஸாம் கஷ்டமாக இருந்துச்சு, எந்த எக்ஸாம் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாச்சு. ஓகேவா? ஸோ +2க்கு பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் பேப்பர் கரெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ பேப்பர் கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடிச்சிருவாங்க. இப்போ என்னைக்கு ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க, நிறைய பேர் மறந்தே இருப்பீங்க என்னைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்ட்டு. ரிசல்ட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ வருகிற மே 6ஆம் தேதி. ஓகேவா? ஸோ மே மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 மணி இல்லை 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மவுஸ் எடுத்து இப்படி ஒரு டச் பண்ணார் அப்படின்னா அப்படியே வெப்சைட்டில் உங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்துடும். அந்த டைமில் நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு அந்த டேட்டா பர்த் போட்டிங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வந்துடும். ஓகேவா? ஓகே, பேப்பர் கரெக்ஷன்லாம் எப்படி பண்ணுறாங்க, தற்போது வரை தகவல் என்னன்னா, தற்போது கிடைத்த தகவல் என்னன்னா, பேப்பர் கரெக்ஷன்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுதான் உண்மை. நான் உங்களுக்கு இது வந்து ஒரு சீக்கிரட்டாக சொல்கிறேன், பட் இதுதான் உண்மை. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். அதை வந்து என்ன அப்படின்னா, ஸோ தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயமே எப்பயுமே இதை தான். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தெரியுதோ இல்லையோ எப்படி அட்டன் பண்ணி வச்சிடணும், டைம் வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டின்லாம் எழுதி வச்சிடணும், தெரியாத கொஸ்டினா கடைசியாக எழுதி வச்சிடணும். எக்காரணத்தை கொண்டும் எந்த கொஸ்டின் அட்டன் பண்ணாமல் இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இந்த வாட்டி கிரேஸ் மார்க்கு சும்மாலாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக அள்ளி கொடுக்குறாங்க நம்ம சொல்லலாம். ஸோ கிரேஸ் மார்க் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்ட் வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கான காரணங்கள் என்ன, உண்மை காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. நம்ம பள்ளிக்கல்வித்துறைக்கு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக கிரேஸ் மார்க் இங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ கிரேஸ் மார்க் இந்த வாட்டி நல்லா சூப்பராக பண்ணுறாங்க நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம இந்த முறை 2024 பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பள்ளிக்கல்வித்துறை வந்து உண்மையாகவே நல்லா பண்ணுறாங்க நம்ம சொல்லலாம். ஓகே, பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஸோ கரெக்ஷன் பொறுத்தவரைக்கும் தற்போது வரை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்த கேம்ப்லாம் எப்படி கரெக்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா லிபரல் கரெக்ஷன் தான் பண்ணுறாங்க. எந்த ஒரு பேப்பர் ஷோலாம் பண்ணுறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பையன் வந்து பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ஓகேவா, 1 மார்க் கரெக்டாக எழுதிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. ஓகேவா? கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. 2 மார்க் 3 மார்க்லாம் நீங்கள் என்ன எழுதிங்கன்னா பார்க்குறது கிடையாது, சும்மா மேல்ட்டமாக பார்க்குறது. ஓகேவா? நீங்கள் இசு போட்டிருக்கீங்களா, வாசு போட்டிருக்கீங்களா, மற்றும் போட்டிருக்கீங்களா, கால் போட்டிருக்கீங்களா, அந்த மாதிரி வந்து பார்க்கறது கிடையாது. ஸோ கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் டக்கு டக்குன்னு மார்க் வந்து போடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இப்போ அந்த டீச்சர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக மனசு வந்து சரியில்லை அப்படின்னா நமக்கு பேப்பர் கரெக்ஷன் வந்து இப்படி போட்டுருவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. பேப்பர் கரெக்ஷன் பொறுத்தவரை நல்லாவே பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் எழுதின எக்ஸாமில் எந்த எக்ஸாம் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷன் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். அந்த என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக பேசுகிறேன். ஓகே, உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனல் சைட்லேருந்து உங்களுக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ளஸ் 2க்கு அப்புறம் நிறைய காலேஜை பற்றி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்து சந்திக்கலாம். Thank you.